ஹாய், ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க, ஆல்ரெடி உங்களுக்கு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து உங்களுக்கு பக்காவாக முடிச்சு கொடுத்துருங்க. ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் உங்களுக்கு பண்ணி கொடுத்தாச்சு. ஓகேங்களா? ஸோ அது நீங்கள் வந்து பக்காவாக ரிவிஷன் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஜிகேவும் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 டாபிக் முடிச்சு கொடுத்துருக்கேன். எக்கனாமிக் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கு, அதுவும் முடிச்சு கொடுத்துருவேன். அடுத்து psychology யை பொறுத்தவரையிலும் நம்ம ஒரு 4வது யூனிட் வந்து நம்ம வந்து போயிட்டுருக்கோம். ஸோ இதுக்கப்புறம் ஏன்னா psychology தான் பார்க்க போகிறோம். மேக்ஸிமம் இந்த குவார்டர்லி நான் இருக்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தம் மேக்ஸிமம் வந்து முடிச்சு கொடுத்துட்டு தான் நான் ட்ரை பண்ணுவேன். அதனால் முடிச்சு கொடுத்துருவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? சரிங்க. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, psychology யில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூனிட் 2, psychology யில் யூனிட் 2 நம்ம வந்து பார்த்துருப்போம். யூனிட் 2வை பொறுத்தவரையிலும் physiological and sociological foundation of education அப்படின்னு தான் நம்மளுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் பிலாசபர்ஸ் அண்ட் வெஸ்டர்ன் பிலாசபர்ஸ்னு கொடுத்துருப்பாங்க. ஆல்ரெடி இந்தியன் பிலாசபர்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து தனி ஒரு வீடியோவை நான் வந்து கொடுத்துட்ருப்பேன். இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது வெஸ்டர்ன் பிலாசபர்ஸ். ஸோ சிலபஸை பொறுத்தவரைக்கும் வெஸ்டர்ன் பிலாசபர்ஸில் Plato, Russell, Pestalozzi and Rousseau, அப்புறம் வந்து ஃப்ரோபல், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மாண்டிச்சோரி, அப்புறம் வந்து டுயே. ஸோ இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து சிலபஸில் இருக்கக்கூடிய அந்த ஆத்தர்ஸ். ஓகேங்களா? அதாவது வெஸ்டர்ன் பிலாசபர்ஸ். ஸோ அது நம்ம ஆல்ரெடி உங்களுக்கு ஒரு ஒரு வீடியோ நான் உங்களுக்கு வந்து போட்டு கொடுத்துட்ருக்கேன். சரிங்களா? ஸோ இப்போ இந்த வீடியோவில் அது மொத்தமாக ஒரு விஷயம் பார்த்துட்டு உங்களுக்கு அதுக்கான பிடிஎஃப் தான் வந்து இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு வந்து இது பண்ண போதுங்க. ஓகேங்களா? சரிங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சிலபஸில் கொடுக்கப்பட்டது வந்து பார்த்தீங்கன்னா பிளாட்டோ தான் நம்மளுக்கு வந்து சிலபஸில் கொடுக்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ பிளாட்டோ, ஸோ பிளாட்டோவை பற்றி இன்ட்ரடக்ஷன் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இவரை பொறுத்தவரையிலும் இதெல்லாம் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இவர் வந்து சாக்ரட்டிஸோட சீடரு, அரிஸ்டாட்டிலோட குரு அப்படின்றது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அடுத்து இந்த கல்விக்கூடம் ஹெக்காடாமஸ் அப்படின்ற கல்விக்கூடத்தை வந்து இவர் ஏற்படுத்தியிருப்பார். இது ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டு. ஓகேங்களா? அடுத்து இவரோட நூலில் இந்த ரிபப்ளிக் அப்படின்ற நூல் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு நூலுங்க. இதையும் நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து அந்த செவன் லெட்டர்ஸ் அப்படின்றதும் பிளாட்டோவோட தான். இதில் இந்த உன்னையே நீ அறிந்து கொள் அப்படின்றது ரொம்ப ஃபேமஸான ஒரு கூற்று. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரன் ரசல் தான் வந்து நம்மளுக்கு சிலபஸில் கொடுத்துருப்பாங்க. ரசலை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து இவங்களாம் வந்து நவீன தத்துவாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அழைக்கப்பட்டிருப்பாங்க. இது ரொம்ப முக்கியமானது. இவரதுல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரசல் வந்து இவரோடதுல நூலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த education for a better social order. ஓகேங்களா? இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கக்கூடிய ஒரு இதுதான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரசலோட கூற்றுகள், அவரோட கூற்றுகள் என்னென்ன அப்படின்றதையும் வந்து நம்ம வந்து பார்த்துருப்போம். இதில் வந்து ஃபார்முலாவும் நம்ம வந்து சொல்லியிருப்போம். இந்த ஃபார்முலாவை நல்லா பார்த்துக்கோங்க. Y equal to F into XMD. இதில் எஃப் ஒய்னா என்ன, எக்ஸ்னா என்ன, எம்னா என்ன, டினா என்னன்றதையும் நம்ம வந்து எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருப்போம். அடுத்து நம்மளுக்கு சிலபஸில் பெஸ்டலோசி இருப்பார். ஸோ பெஸ்டலோசியை பொறுத்தவரையிலும் இந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். நவீன கல்வியின் தந்தை அப்படின்னு சொல்லிட்டு யார் அழைக்கப்படுறாரு? பெஸ்டலோசி வந்து அழைக்கப்படுறாரு. ஓகேங்களா? இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டு.
ஸோ இதில் இவரோட நூலில் வந்து பார்த்தீங்கன்னா how to get teachers and children, இது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு நூல் தான். ஸோ இவரோட கூற்றுகளில் பேச்சுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு சொல்லியிருப்பார். அடுத்து நம்மளுக்கு சிலபஸில் வந்து பார்த்தீங்கன்னா ரூசோ தான் இருப்பார். ரூசோவை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். குழந்தை மைய கல்வியின் தந்தை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ண போடுவார், அவர் வந்து அழைக்கப்படுவார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து எதிர்மறை கல்வி. ஏன்னா அவர் என்ன சொல்லுவார், இயற்கைக்கு திரும்புதல் அப்படின்ற இது சொல்லியிருப்பார். ஆனால் அவர் வந்து ஒரு தத்துவம் எதிர்மறை கல்வி அப்படின்னு சொல்லிட்டு வந்து அழைக்கப்படும். இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்டான பாயிண்ட்ஸு. ஸோ இவர் இயற்கையை பற்றி தான் மொத்தமாக இயற்கைக்கு திரும்பத்தை பற்றி தான் வந்து ரூசோ வந்து இது பண்ணியிருப்பார். ஸோ அந்த குழந்தையோட வளர்ச்சி பருவங்கள் வந்து எப்படி இருக்கணும், அதுக்கேற்றாப்புல குழந்தைகளை வந்து கற்றுக் கொடுக்கணுன்றதையும் வந்து இது பண்ணியிருப்பார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரூசோவோட நூல்கள். ஓகேங்களா? ரூசோவோட நூல்களில் இந்த சமூக ஒப்பந்தம் அப்படின்ற நூல் வந்து பார்த்தீங்கன்னா கேட்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கக்கூடிய ரொம்ப இது. எமிலி அல்லது கல்வியை பற்றி இந்த நூலும் வந்து கேட்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஓகேங்களா? அடுத்து ரூசோவோட கூற்றுகள். ரூசோவோட கூற்றுகள்னா மொத்தமாக பார்த்துட்டோம். சமூகம் மற்றும் இயற்கையை பற்றி தான் அவர் வந்து மேக்ஸிமம் வந்து என்ன பண்ணியிருப்பாரு, சொல்லியிருப்பாரு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரூசோவை பற்றி பாருங்க. பண்டைய கல்வியில் கல்விக்கு பிளாட்டோ எப்படியோ அப்படித்தான் நவீன கல்விக்கு ரூசோ அப்படின்னு சொன்னவர் வந்து ஆர் ரஸ்கின். ஸோ பிளாட்டோ எப்படி பண்டைய கல்விக்கு இருந்தாரோ அதே போல் நவீன கல்விக்கு யாரு, எங்க ரூசோ தான் வந்து அப்படின்னு சொல்லிட்டு ரஸ்கின் வந்து சொல்லியிருப்பாரு. அடுத்து நம்ம சிலபஸில் வந்து ஃப்ரோபல் இருக்கும். ஸோ ஃப்ரோபல்ல பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஆசிரியர்களே இந்த தோட்டக்காரர்களோடும் ஒப்பிட்டிருப்பார். இது நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து இந்த கிண்டர் கார்டன், இது ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. ஓகேங்களா? இந்த கிண்டர் கார்டன் அப்படின்ற பள்ளியை வந்து ஸ்டார்ட் பண்ணவர் வந்து இந்த ஃப்ரோபல் தான். ஓகேங்களா? குழந்தைகளின் பூங்கா அப்படின்னு வந்து அது என்ன பண்ணுவாங்க, சொல்லுவாங்க. அடுத்து இவரோட நூல்கள் பார்க்கலாம். அம்டி டம்டி இதெல்லாம் ரொம்ப ஃபேமஸ் ஆனது. ஜாக் அண்ட் ஜில், சிண்ட்ரல்லா இதெல்லாம் நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இவருதுன்னு தெரியாமல் வந்திருக்கும். ஃப்ரோபலுடைய தான் இதெல்லாமே. ஓகேங்களா? இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து மரியா மாண்டிசோரி, இவங்களும் முக்கியமான கேரக்டர் தான். ஸோ இவங்களை பற்றியும் கேள்வி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்பவே அதிகம். ஓகேங்களா? இவங்க வந்து பார்த்தா அந்த புலன் உறுப்புகளை பற்றி வந்து ஆராய்ச்சி செஞ்சிருப்பாங்க. இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். சில்ட்ரன் ஹவுஸ் 1907 சில்ட்ரன் ஹவுஸ் அப்படின்ற ஒரு பள்ளியை ஸ்டார்ட் பண்ணி இவங்க வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, நடத்திருப்பாங்க. 3 முறை நோபல் பரிசு பரிந்துரைக்கப்பட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இவங்க வந்து ஒரு கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சிருப்பாங்க. டைட்டாட்டிக் கருவி அப்படின்ற ஒரு கருவியை வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க. இவங்களோட நூல்கள் நிறைய நூல்கள் இருக்கும். அடுத்து நம்ம வந்து பார்த்தோம்னா ஜான் டூயி. நம்மளுக்கு சிலபஸ்ல யார் இருப்பார்? லாஸ்ட்டாக ஜான் டூயி தான் வந்து இருப்பார். ஸோ ஜான் டூயும் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இதுதான். சிக்காகோவில் சோதனை பள்ளி, ஸோ எக்ஸ்பெரிமெண்டல் ஸ்கூல் அப்படின்ற ஸ்கூலை வந்து என்ன பண்ணியிருப்பார், இவர் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். செயல் வழி கற்றலுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருப்பாரு. ஓகேங்களா? இப்போ நம்ம ஃபாலோ பண்ணுற புக் எல்லாமே ஜான் டூயோட அந்த கல்வி தத்துவத்தை அடிப்படையாக கொண்டது தான். ஓகேங்களா? அதையும் நீங்கள் ரொம்ப முக்கியமான பாயிண்ட் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அடுத்து இவருடைய கூற்றுகள். ஸோ இதெல்லாமே நம்ம உங்களுக்கு ஆல்ரெடி எக்ஸ்பிளனேஷனோட நான் நடத்திட்டு இருப்போம் தனித்தனி வீடியோவில். இது அப்படியே நம்ம ஒரு ஃபுல்லாக ஒரு ரிவிஷன் உங்களுக்கு கொடுத்துட்டு, ஓகேங்களா? ஸோ இதுக்கான பிடிஎஃப் வந்து நான் வந்து டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த பிடிஎஃப் வந்து என்ன பண்ணிக்கோங்க, டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? Thank you guys. நீங்கள் டவுன்லோட் பண்ணி நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம், படித்து ரிவிஷன் பண்ணி வச்சுக்கோங்க. நான் என்ன சொல்லிட்டேன், நம்ம வந்து இப்போ ஜிகே வந்து நம்ம ஒரு டெஸ்ட்டு சொல்ல போகிறோம். அதே போல் psychology வந்து பார்த்தா ஒரு ஒரு யூனிட்டாக ஒரு டெஸ்ட் வச்சிடலாம் அப்படின்ற பிளான் தான் இருக்குது. ஓகேங்களா? அப்போ ஃபர்ஸ்ட் யூனிட் ஒரு டெஸ்ட்டு, ஒரு நாள் 2 டேஸ் விட்டுட்டு அப்புறம் ரெண்டாவது யூனிட் மூணாவது யூனிட்னு சொல்லிட்டு என்ன பண்ண போகிறேன், அதுமாதிரி டெஸ்ட் வைக்கிற பிளான் தான் இருக்குங்க. ஓகேங்களா? அதனால் நீங்கள் வந்து இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் படிச்சுன்னே வந்துருங்க. அதனால தான் நான் வேக வேகமாக வந்து இந்த பிடிஎஃப்லாம் வந்து கொடுத்துட்ருக்கேன் உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ அதனால் நீங்கள் படிக்க வேண்டியது உங்களோட பொறுப்பு, படிச்சுட்டு ரெடியாக இருங்க. ஓகேங்களா? ஸோ எக்ஸாம் வந்து கண்டிப்பாக 12ல் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க போல தான் தெரியுது, அக்டோபர் 12. அதனால் நீங்கள் வந்து தைரியமாக படிங்க, நல்லா படிங்க. ஓகேங்களா? சரி கேஸ், நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. ஓகேங்களா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். ஸோ வீடியோ பார்க்குறவங்க அப்படியே ஒரு லைக்கை வந்து போட்டு விட்டு போங்க. சில பேர் எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு தெரிலன்னு சொல்கிறீங்க. ஸோ நம்ம வீடியோ கீழவே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் இருக்கும், நீங்கள் அதை சி மோர்னு இருக்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கனாலே ஃபஸ்ட்டு ஆப்ஷனே வந்து பார்த்தீங்கன்னா நான் அந்த பிடிஎஃப் தான் கொடுத்துருப்பேன். அதை ப்ளூ கலர் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிங்கனாலே டவுன்லோடுக்கு வந்துடும். நீங்கள் அதை என்ன பண்ணிக்கலாம், டவுன்லோட் பண்ணி உங்களோட இதில் சேவ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகே கைஸ். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வந்து சேலம் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நண்பர் வந்து சூப்பர் thanks மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா பைசா சென்ட் பண்ணியிருந்தாரு. அவருக்கு என்னோட வாழ்த்துக்களையும் சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ நீங்கள் ஆனால் அது மாதிரி சென்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சூப்பர் thanks அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், நீங்கள் அதையும் வந்து என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். அடுத்து ஹைப் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், நீங்கள் அதையும் வந்து என்ன பண்ணுங்க, யூஸ் பண்ணி நீங்கள் இது பண்ணலாம். ஓகேங்களா? So thank you guys, thank you so much. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். ஸோ psychology நம்ம வேகமாக கம்ப்ளீட் பண்ணுவோம். ஓகேங்களா? Thank you guys. நல்லா படிங்க. தயவுசெய்து வந்து டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. இருக்கிற டைம் கொஞ்சம் டைம் தான் இருக்குது. இருக்கிற டைமை எவ்வளோலாம் டைம் கிடைக்குதோ, எங்கெல்லாம் டைம் கிடைக்குதோ அங்கெல்லாம் வந்து படிக்க பாருங்க. ஓகேங்களா? Thank you guys, thank you, thank you, bye.